ஹாய், வணக்கம். வாழ்க்கை ரொம்ப அழகானதாக அமையட்டும். So bhagavad Gita chapter three கர்மயோகால verse five நம்ம பார்க்க போறோம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி I have got a small disclaimer for you. இப்போ கர்மயோகா நாலு ஸ்லோகா நம்ம பார்த்துட்டோம், அஞ்சாவது ஸ்லோகால இருக்கோம். இந்த நாலு ஸ்லோகத்தையும் அணுகுன முறை வந்து இன்னைக்கு எனக்கு இருக்கிற புரிதலுக்கும் பகுத்தறிவுக்கும் நாலேஜ் ஆன் சமஸ்கிருதத்துக்கும் knowledge on whatever I have read through இது எல்லாத்தையும் வச்சு நான் புரிஞ்சுக்கிட்டதை I am trying to put it forward. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னா, experts on the other side, all respectable elders, பாகவதோத்தமர்கள், பகவத்கீதாவை கரைச்சு குடிச்சவங்க, அவங்க கண்ணோட்டத்திலேருந்து இதை பார்க்கும்போது என்னுடைய புரிதல் தவறா இருக்கலாம், போதுமானதா இருந்திருக்கலாம், இல்ல இன்னும் கொஞ்சம் சரியா இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தது அப்படின்னா சொல்லுங்க, திருத்திக்கிறேன், உங்ககிட்ட இருந்து நானும் தெரிஞ்சுக்கிறேன். Let us get into the fifth sloka. நஹி கஷ்சித் க்ஷணமபி ஜாது திஷ்டத்ய கர்ம கிருத் காரியதே ஹ்யவச கர்ம சர்வ பிரகிருதிஜைர் குணைஹி. Let us get into the meaning. Lord Krishna continues. He says that there is no one who can remain without action even for a moment. Indeed, all human beings, all beings, all living beings are compelled to act based on their qualities of material nature அப்படின்னு த்ரீ குணாஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஆஞ்சநேயர் வந்து ஏன் பிரம்மச்சரியர் கொண்டாடப்படுறாரு அப்படின்னா, ஈவன் அட் மென்டல் தாட் லெவல்ல கூட அவருடைய எண்ணம் கூட கலங்கப்படலையாம். அதனாலதான் ஹீஸ் பிரம்மச்சாரி அப்படின்னு. சி ரீசெண்டா வந்து, நாட் ரீசெண்டா, கொஞ்சம் பழசு, இந்த ராண்டா பிரைனோட சீக்ரெட் அப்படின்னு ஒரு புக் இருக்கும். அந்த புக்ல வந்து அந்த புக்குக்காக they would have conducted a research, visualization அப்படிங்கிற ஒரு கான்செப்ட், அதாவது ஆஸ்க் பிலீவ் ரிசீவ் அப்படிங்கிற விஷுவலைசேஷன் கான்செப்டை வந்து அந்த புக்ல ரொம்ப பலமா பேசியிருப்பாங்க. அதுல வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஒலிம்பிக்கு ஓடுறவங்கள ஒரு அஞ்சு பத்து பேரை உட்கார வச்சு ஒரு ரூம்ல கண்ணை மூடி உட்காந்து நீங்க ஓடுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்க அப்படின்னாங்களாம். அந்த ரிசர்ச்ல என்ன அப்படின்னா, அவங்க நிஜமாவே ஓடும்போது அவங்களுடைய மனநிலை என்னவா இருந்ததோ அதே மனநிலை தான் அவங்க வந்து கண்ணை மூடி உட்கார்ந்து ஓடுறதா மாதிரி நினைக்கும் போதும் அவங்களுடைய மனநிலையும் அப்படியே தான் இருந்தது அப்படின்னு அந்த புக்ல போட்டிருந்தது. That was really mind blowing. And இங்கேயும் அதே தான் வந்து பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்றாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, கர்மம் வேணாம், நம்ம போன வீடியோல பார்த்தோம்ல, கர்ம வேணாம் அப்படின்னு நான் ஒதுங்கி உட்கார்ந்தாலும் என்னுடைய மைண்ட் வந்து அந்த கர்மத்தை பத்தி யோசிச்சுட்டே இருந்தது, அசை போட்டு கொண்டிருந்தது அப்படின்னா better I get into karma and start working அப்படிங்கிறது. ஸோ அண்ட் மோரோவர், ஒரு சன்னியாசி காட்டுக்குள்ள உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு தியானம் பண்ணும்போதும் அவருடைய மனநிலை, அவருடைய எண்ண ஓட்டம் ஏதோ ஒரு விதத்துல அவருடைய senses are working. So as long as எண்ணம் அப்படின்னு ஒரு மனுஷனுக்கு மனசுல ஒண்ணு வந்துருச்சு அப்படின்னாலே கர்மா அப்படிங்கிறது ஒண்ணு வந்துருது அப்படிங்கிறத இந்த தருணத்துல இப்ப புரிஞ்சுக்கிறோம். And moreover all living beings are compelled to act based on their three gunas. நம்ம எல்லாருக்குமே நமக்குன்னு ஒரு குணாதிசயங்கள் இருக்கும்ல. அதாவது நான் மனுஷனா பிறந்திருக்கேன் அப்படின்னா ஒரு சில குணாதிசயங்கள் எனக்கு இருக்கும். You know if I'm born, example பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து ஒரு செடியாவோ மரமாவோ பிறந்திருந்தேன் அப்படின்னா I am rooted to the ground, I cannot move. I am born as an human being or a social animal அப்படிங்கிறதுனால I have a luxury to move around. So இதெல்லாம் வந்து நம்மளுடைய பிறப்புக்கேற்ற மாதிரி நமக்கு வரக்கூடிய தன்மைகள். இந்த தன்மையே நம்மளுடைய குணமா பிரிக்கிறாங்க. இதுல த்ரீ குணம் அப்படின்னு சொல்றது it should be ரஜோகுணம், தமோகுணம் அண்ட் சத்வகுணம். அதுவாக தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த குணாதிசயங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு கர்மால வந்து நம்ம ஈடுபட்டு தான் இருக்கோம். அதனால வந்து கர்மா இல்லாம நம்ம யாராலையுமே இருக்க முடியாது. ஆக்டிவிட்டி இல்லாம நம்ம யாராலையுமே இருக்க முடியாது. ஆக்டிவிட்டி தான் இங்க கர்மா அப்படின்னு சொல்றாங்க. And if you simply sit down, if you lie down, if you fall asleep, the mind is still engaged in dreaming. இது வந்து மாண்டுக்கிய உபனிஷத்துல வரும். அதாவது when I move around this world, இப்போ நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், I you know I came in a vehicle, I'll go in a vehicle, office போறோம், வேலை பார்க்குறோம், இந்த மாதிரி நம்ம எல்லா விதமான பண்ணும்போது நம்மளுடைய சென்ஸ் ஆர்கன்ஸ் வந்து அவுட்வர்ட்லி வேலை பார்க்குது. நைட்டு கண்ணை மூடிட்டு தூங்கும்போது அழகான கனவு வரும்போது அதே கனவு வந்து அதே சென்ஸ் ஆர்கன்ஸ் வந்து இன்டர்னலி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுனால. அண்ட் டீப் ஸ்லீப்ல கூட யாரோ ஒருத்தர் கான்சியஸா வாட்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அதனாலதான் வந்து அடிச்சு போட்டா மாதிரி தூங்குன மச்சான் அப்படின்னு சொல்றோம்ல. தூங்கும் போது நமக்கு தெரிய மாட்டேங்குது. தூங்கி எழுந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம அடிச்சு போட்ட மாதிரி தூங்கணும், செம்மையா தூங்கணும் அப்படிங்கிறதே நமக்கு தெரியுது. இதுதான் வந்து ஏதோ ஒரு தமிழ் பாட்டுல வந்து தூங்காமல் தூங்கி இனி சுகம் பெறுவது எக்காலம் அப்படின்னாங்க. So karma, we are all are bound by karma based on our gunas. நம்மளுடைய எக்ஸாம்பிள் இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம மனுஷனா பிறந்திருக்கோம் அப்படின்னாலே we are bound by certain karma. அதுக்கு வந்து கிளாசிபிகேஷன்ஸ் இருக்கு. நம்ம வந்து ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு இது இருக்கிற மாதிரி ஹிந்துயிசம், சனாதன தர்மம் பார்க்கும்போது நம்ம பிரம்மச்சாரியா இருக்கோம், கிரகஸ்தனா இருக்கோம், வானப்பிரஸ்தனா இருக்கோம், அப்புறம் சன்னியாசியா இருக்கோம். ஸோ அந்தந்த ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப்ல we all are bound by our own karmas. So வந்து ஈவன் வித்தவுட் ஆக்டிவிட்டி நம்மளால யாராலையுமே இருக்க முடியாது அப்படின்னு இதே ஸ்லோகம் வந்து பாகவதத்திலையும் கைண்ட் ஆஃப் இதே ஃபிளேவர்ல வருது. Beauty about Bhagavad Gita and Bhagavatam வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரே ஸ்லோகம் வரும், லாஸ்ட் ரெண்டு மூணு லைன் ஒரு ரெண்டு மூணு வேர்ட்ஸ் மட்டும் மாறும். ஸோ இதுல பாகவதத்துல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, நஹி கஷ்டித் க்ஷணமபி ஜாத்து திஷ்யதி அகர்ம கிருத்தே.
காரியத்தேஹி அவச கர்ம குண ஸ்வபாவ கைர் பலத் அப்படின்னு. அதாவது we are forced to do certain action for, அதாவது நம்ம வேலைக்கு போறோம் சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது நம்மளுடைய கனவுக்கு ஏத்த மாதிரி. சும்மா கண்ணை மூடிட்டு உட்கார முடியாதுல்ல வாழ்க்கை ஃபுல்லா. ஈவன் சன்னியாசிகளே வந்து பிக்ஷை அப்படிங்கிற பேர்ல ஏதோ ஒரு கர்மத்துல தானே இறங்குறாங்க. ஸோ சிவகார்த்திகேயன் வேலைக்காரன் படத்துல சொல்ற மாதிரி தான், உலகின் தலை சிறந்த சொல் செயல். அந்த செயலை நம்ம என்ன மனநிலையில எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது தான் இவரு krishna சொல்லியிருக்காரு. நம்ம எப்படி பண்ணறோம் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து I guess fifth shloka முடிஞ்சிருச்சு. அடுத்து ஆறாவது ஸ்லோகா அடுத்த வீடியோல பார்க்கலாம். பவாய்.